Hello my dear friend, I am your Kanmani Udaya. Welcome to my channel Nartpavi YouTube சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கு வீடியோ பதிவு என்னென்னு கேட்டால் மூலிகை குளியல். சரியா? மூலிகை குளியலை பற்றினது. அது எதற்காக அப்படின்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய லைவ்லையாக இருக்கட்டும், என்னுடைய வீடியோவிலையாக இருக்கட்டும், அல்லது என்னுடைய ரீல்ஸு கீழேயா இருக்கட்டும், ஏன் நேரில் கூட என்னை பார்க்குறவங்களாம் கேட்குறது ஒன்றே தான். அக்கா நீங்கள் ஆஃப்டர் 30 அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களை பார்த்தா அப்படி தெரியல, வெரி யங்காகவும் க்ளோவிங்காகவும் ஸ்கின்லாம் அப்படி இருக்குது, தலையெல்லாம் இவ்வளோ கருகருன்னு இருக்குது, முடியெல்லாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. சரியா? நான் வேறு எதையும் கெமிக்கல் யூஸ் பண்ணுறதில்ல காய்ஸ், அதனால தான் நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்ல போகிறேன். சரியா? நான் முகத்துக்கு என்னென்ன பூசுகிறேன், சரியா, தலைக்கு என்னென்ன பூசிக்கொள்கிறேன், உடம்புக்கு என்னென்ன பூசுகிறேன், அனைத்தும் மூலிகை மூலம் செய்தது தான். வாங்க, இது எத்தனை நாளைக்கு ஒருக்கா பூசுகிறேன், எப்படி பூசுகிறேன், என்னென்ன இதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? நான் முதலாவது முகத்துக்கு ஆவரம் பூவும் பாசி பயரும் பாலும் கொண்ட ஒரு கலவை தான் முகத்துக்கு நான் எப்பொழுதுமே எடுத்துக்கொள்கிறது. பாலுக்கு பதிலாக உங்களுடைய ஸ்கின் ஆயிலாக இருந்தால் பன்னீர் கூட எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அண்டு நான் இதில் உள்ள வாய்ஸே வரலை, நான் அதை அப்படியே கொடுப்போன்னு தான் பார்த்தேன். மழைனால நான் வாய்ஸ் நான் உங்களுக்கு இப்போ திருப்பி கொடுக்குறேன். சரியா? மழை அதனால் அந்த வாய்ஸ் வடிவாக கேட்கல, நான் திருப்பி கொடுக்குறேன், முகத்துக்கு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக மஞ்சளும் வேப்ப இலையும், அது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. நீங்கள் நினைப்பீங்க மஞ்சளும் வேப்பிலையும் வெறும் அலர்ஜி அதுக்கான விஷயங்களுக்கு மட்டும்தானே பூசணும், அப்படி இல்லை. நீங்கள் ஸ்கின்னுக்கு பூசி பாருங்கள், சத்தியமாக ஸ்கின் அவ்வளோ பளபளவண்டு அவ்வளோ இதாக இருக்கும். உடம்புக்கு இது 15 நாளைக்கு ஒருக்கா சரி கட்டாயம் ஒரு மனுஷன் பூசி மூலிகை குளியல் செய்யணும். சரியா? அண்டு நீங்கள் ஃபேஸுக்கு போடுறது தான் நெக்குக்கும் போட்டுக்கலாம், இல்லை இந்த வேப்பிலை சாரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? அப்புறம் தலைக்கு எல்லாருமே தலைமுடி நிறையானோன்னு தான் டை அப்படின்ற ஒரு விஷயத்த வைப்பாங்க. இந்த பாருங்கள். ஆனால் இது அது அல்ல, இது மூலிகையால் ஆன ஒரு கலவை. இந்த கலவையை எப்படி இவ்வளோ கருப்பாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்ன இருக்குன்னா கருஞ்சீரகம், ஓமவல்லியிலன்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லியில், அப்புறம் மருதாணியில், தேயிலை கொழுந்து இருந்தால் அது போடலாம், அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் தேயிலை, மற்றது ஊற வச்ச வெந்தயம், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை. சரியா? இவ்வளத்தையும் நல்லா அரைச்சி, சரியா, 2 ஸ்பூன் நல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கிண்டி அரை மணித்தியாலத்துக்கு மேலே அந்த கலவையை ஊற விடணும். நீங்கள் அரைச்சி கொண்டிருக்கும்போது அது கரும் பச்சையாக தான் இருக்கும். நீங்கள் ஊற விட்டு வர தான் அது அப்படியே பிளக்காக வரும். இது எதுக்காக அப்படின்னீங்கன்னா இதில் எந்த வித கெமிக்கலுமே இல்லை. இது சின்ன பிள்ளைகளுக்கு கூட வைக்கலாம். இது எதுக்காக சொன்னால் பொடுகு தொல்லை இருக்காது, முடி பளபளன்னு இருக்கும், இள நரையவும் இல்லாட்டி நம்மளுக்கு வயதில் வரக்கூடிய நரையையும் தடுக்கும். ஆனால் நீங்கள் வந்ததுக்கு பிறகு நீங்கள் கெமிக்கல் இப்படி தான் வைக்கணும். ஏன்னு கேட்டால் இது அந்த அளவுலலாம் இருக்காது. இது சும்மா பார்க்குறது தான் அப்படி இருக்கும், கழுவுனா போகும். ஆனால் இதை நீங்கள் டெய்லி செய்துட்டு இருக்கும்போது தான் இது அந்த நரைமுடி வாரதை தடுக்கும். அதாவது முடிக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், பளபளன்னு இருக்கும், கருகருன்னு இருக்கும். வாஷ் மயில் அப்படின்லாம் தேய்ப்பாங்க இல்லையா, ஒரு கெமிக்கல் ஒரு ஆயில் மாதிரி, அது மாதிரி நல்ல ஒரு இதாக இருக்கும். தலைக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், மூளை நரம்புகள் எல்லாம் நல்லா செயல்பாட்டுற இருக்கிறதுக்கான இதை கொடுக்கும். சரியா? அதனால இதை வருமுன் காப்போம். அதாவது வெள்ளம் இப்போ நம்ம தலைக்கு மேலே வெள்ளம் வந்து சாண் என்ன மூலம் என்ன, அதுக்கப்புறம் நம்ம கெமிக்கல் ஒன்றை தான் யூஸ் பண்ணணும். வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இதெல்லாம் போடுறது. அப்போ நீங்கள் ஆல்ரெடி இப்போ நீங்கள் ஒரு ஆஃப்டர் 30 ஆகிறீங்கன்னா இந்த ஏஜ்லேயே நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளணும் உடம்புக்கு. அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக ஹெல்த்தாக இயற்கையாகவே வாழ முடியும். இல்லைன்னு சொன்னால் கெமிக்கல் யூஸ் பண்ணுறதை தவிர்க்கவே முடியாமல் போயிடும். ஓகேவா? இப்போ நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே நம்ம எப்படி நம்மளுடைய இதெல்லாம் பூசுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்ப்போம். சரியா? ஸ்கின் எல்லாம் பாருங்கள், க்ளோவிங்காக இப்போ அழகாக இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் இப்போ என்னுடைய முகத்துக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கிறேன். எதுவுமே போடல, முகத்தை பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. சரியா? அதுக்குன்னு சொல்லி வச்சிடாதீங்க, நான் உனக்கு மேக்கப் போட்டுட்டு வந்து உட்காந்து இதெல்லாம் செய்கிறேன். மேக்கப் போட்டுட்டு வந்து இதெல்லாம் உட்காந்து செய்ய முடியாது, செய்யக்கூடாது, செய்வதும் தவறு. சரியா? இது என்னுடைய ஒரிஜினல் ஸ்கின் தான், கழுவப்பட்ட இது. சோப்பு போட்டு, அதாவது காரமில்லாத ஒரு சோப்பு போட்டு முதல் முகத்தை வடிவாக கழுவி கொள்ளுங்க. சரியா? இந்த கலவையெல்லாம் போட்ட பிறகு முகத்தை சோப்பை போட்டு கழுவுறதோ, அதாவது சவுக்காரத்தை கொண்டு கழுவுறதோ, தலையை ஷாம்போ போட்டு கழுவுறதோ கூடாது. தலைக்கு என்ன செய்யணும் வேணால் herbal ஒரு ஷாம்போ இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம், அதுவும் ஒரு தடவைக்கு மேலே போடக்கூடாது. மற்றது உடம்புக்கும் இதுக்கும் சோப்பெல்லாம் போடக்கூடாது. ஏன்னு கேட்டால் இந்த கலவை நம்மளோட சாரும் உடம்புல ஊறணும், அப்போ உள்ளுக்கு போகணும் இல்லையா? அதுக்கு நம்ம கொடுக்கணும், அதை கழுவி எடுத்துடக்கூடாது, அப்படி ஊற விடணும். அதாவது 20 நிமிஷம் அல்லது அரை மணித்தியாலம் இதை ஊற விடணும். சரியா? இப்போ இது herbal bath, அதாவது மூலிகை குளியல். இப்போ இந்த மூலிகை குளியலுக்கு முதலாவதாக நான் பாருங்கள் என்னுடைய முகத்துக்கு ஆவரம்பூ பாசிப்பயிறு பால் கொண்ட கலவையை நான் அப்ளை பண்ணுறேன். ஓகேவா? இதை நாங்கள் வாய்கிட்டெல்லாம் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இதில் வேப்பம் சாறு சேர்த்துருக்கிறேன். சரியா? கொஞ்சம் வேப்பம் சாறு சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நாங்கள் மூலிகை குளியல் தானே செய்ய போகிறோம். அப்போ நான் வேப்பம் சாறு எடுத்து வச்சுருக்கேன் தானே, அதை சேர்த்துருக்கேன். மஞ்சள் இல்லாதனால சேர்க்கையில் அந்த மஞ்சள் போடுறது ரொம்ப நல்லது, போட்டுக்கொள்ளணும் கட்டாயம். சரியா? இது கண்ணுக்கிட்ட வாய்க்கு எல்லாமே பூசலாம், ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சரியா? இது கண்ணுக்கு பூசும்போது கண்ணுக்குள்ளே வந்து உறுத்திராமல் இருந்தால் மட்டும் போதும். சின்ன பிள்ளைகளுக்கு பூசாதீங்க, நீங்கள் கவனமாக பார்த்து பூசிக்கொள்ளணும் கண்ணுக்கிட்ட. சரியா? சின்ன பிள்ளைகளுக்கு இந்த கலவையை பூசாதீங்கன்னு சொல்ல இல்லை, கண்ணுக்கிட்ட பூசாதீங்கன்னு சொல்லி சொல்கிறேன். சரியா? வாய்க்குள்ளே போனாலுமே ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இதில் அவ்வளவுமே சாப்பிட்ற பொருள் தான், இதில் எந்த ஒரு நச்சுத்தன்மையும் கெமிக்கலும் இல்லை. சரியா? இப்படி வடிவாக நீங்கள் பூசிக்கொண்டு உங்களோட கையால் 1000 மடங்கு உங்களுடைய மற்ற இடங்களை விடையும் முகத்தில் இருக்க தோல் ஸ்கின் மென்மையாக இருக்கும். அதனால் மெதுவான மசாஜ் கொடுத்து அதை பூசுங்க. சரியா? பூசுகிற முறையை நான் அப்படி பாருங்கள் சொல்கிறேன், பூசுங்க. ரெண்டு கைகளையும் கூட பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரியா?
அழகாக மெதுவாக இப்படியே நீங்கள் தேய்ச்சி இப்படி பூசும்போது இதில் இருக்கிற மறுமாசு எடுபடும். அந்த ஸ்கின்னில் இருக்கிற ஊத்தைகள் எல்லாமே போய் ஸ்கின் நல்ல ஒரு இதை கொடுக்கும், க்ளோவிங்கை கொடுக்கும், அழகை கொடுக்கும், நிரந்தரமான உண்மையான ஒரு பொலிவை கொடுக்கும். சரியா? மற்ற க்ரீமுகள் அது இது ஒயிட்டிங் க்ரீம், அந்த க்ரீம் இந்த க்ரீம்லாம் போட்டிங்கன்னா வெயிலில் போனீங்கன்னா உடனே கருத்துருவீங்க. இதுக்கெல்லாம் அப்படி இல்லை, இது கொஞ்சம் நாள் பட்டு இருக்கும். டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளணும். ஆனால் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். எப்பயும் ஒரிஜினலாகவே நம்ம வாழ்ந்துடலாம். ஓகேவா? அடுத்ததாக நான் அரைச்சி வச்சுருக்கிற வேப்பிலையை, மஞ்சள் இல்லை, மஞ்சள் இல்லாமல் தான் அரைச்சிருக்கேன். ஆனால் மஞ்சள் போடணும். வேப்பிலை சாறை நான் இப்போ உடம்புல பூச போகிறேன். பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வேப்பிலை தானே சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது மிகவும் மருத்துவ குணத்தை மட்டும் இல்லை, இது ஒயிட்டிங் ஆக்குது காய்ஸ். அதுதான் உண்மையிலேயே பெரிய ஒரு இது. சரியா? நான் உண்மையிலே உடம்புக்கு ஒரு லோஷன் போடுறேன். அது எந்த லோஷன்னு கேட்டால் பேபி லோஷன் தான். நான் இல்லை போடலை அப்படிலாம் சொல்ல மாட்டேன், பேபி லோஷன் தான் போடுறேன். ஏன்னா பிள்ளைக்கும் பேபி லோஷன் போட்டுட்டு அப்படியே எனக்கும் அதே லோஷனை தான் நான் கால் கைக்கு போட்டுக்கொள்ளுவேன். ஃபேஸுக்கு ஒரு மாய்ஸ்சரைசேஷன் க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணுறேன். அது ஃபோன்ஸில் வாரது. சரியா? இதுவும் பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்படி நம்ம உடம்பு முழுக்க நாங்கள் போட்டுக்கொள்ளணும். சரியா? இந்த கலவையை இந்த சாரை உடம்பு முழுக்க போட்டுக்கொள்ளணும். நான் அதுகள் தான் யூஸ் பண்ணுறேன், இல்லைன்னா சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு லிப்ஸ்டிக்கும் ஒரு ஐப்ரோவும் தான் போடுவேன். ஆனால் எல்லாரும் மேக்கப் மேக்கப் மேக்கப்னு சொல்லுவாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் மேக்கப் வீடியோக்களெல்லாம் பார்த்துருக்கேன், அப்படி எடுத்து அப்ளை பண்ணுவாங்க. அப்படியா மேக்கப்லாம் அப்ளை பண்ணால் எனக்கு பிடிக்கவும் செய்யாது. வாழ்நாளில் நான் அப்படி போட்டதும் இல்லை. இந்த பாருங்கள், நான் உடம்பு ஃபுல்லாகவே மூலிகை சாறை பூசியாச்சு. இப்போ நாங்கள் தலைக்கான ஒரு இதை பார்ப்போம். சரியா? தலைக்கு நான் அதை பாருங்கள், எவ்வளோ கருகரண்டு கருப்பாக வந்துருச்சு. கருஞ்சீரகம், அது என்னது கற்பூரவல்லியில், மற்றது என்னது மருதாணியில் தேயிலை கொழுந்து இருந்தால் தேயிலை கொழுந்து தான் பெட்டர். அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக தேயிலை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். சரியா? நல்லா அரைச்சி போட்டு வடிவாக அரைச்சிட்டு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் இதை ஊற விடணும். அதாவது 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் சேர்த்து, அதாவது சுத்தமான தேங்காய் எண்ணெயை சேர்த்து நீங்கள் இதை அரை மணி நேரத்துக்கு மேலே இதை ஊறுனா தான் இந்த கலரை வரும். இல்லைன்னு சொன்னால் ஒரு கரும்பச்சையாக இருக்கும். கைக்கு போட்டுக்கொள்ளணும் இதை. ஏன்னு கேட்டால் இது கையில் ஒட்டி அப்படியே நிற்காது, அதையும் சொல்லிடுறேன். இருந்தாலுமே கொஞ்சம் கைக்கு போட்டுக்கிட்டோம்னா நல்லா தானே, போட்டு கழட்டிக்கொள்வோம். சரியா? ஓகே, பாருங்கள் எப்படி தடவுறேன்னு சொல்லி. இப்படி அதாவது இப்போ உங்களுக்கு நர முடிகள் அங்கங்கே இருக்குமா இருந்தால் நீங்கள் ஒரு ஆளை வச்சு இருக்கிற இடங்களுக்கு பூசுங்க. இப்போ ஒன்றும் இல்லாதனால நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சும்மா இப்போ கண்டபடி இப்படி வச்சபடியே பூசிடலாம். பூசி போட்டு நாங்கள் எடுத்து குளிக்கலாம். சரியா? ஊற வச்சுட்டு குளிக்கலாம். இப்படி பூசலாம். இப்படி இதுவே ஓகே தான். இப்போ இறங்கும் தானே தலைக்குள்ளே.
தலை ஸ்கின்னுக்குள்ளே பேன் தொல்லை இருக்காது, பொடுகு இருக்காது, ஸ்கின்லாம் இதாக இருக்கும், அழகாக இருக்கும். சரியா? நல்லா பின்னுக்கு முன்னுக்கு எல்லா இடமுமே பூசணும். சரியா? பூசணும். காதுக்கு பின்னால் எப்பயுமே அந்த நீங்கள் மூலிகை சாறு இருக்குல்ல, வேப்பம் மஞ்சள் அரைச்சது, அதை தான் பூசுங்க, அதுதான் நல்லது. ஸ்கின் இருக்க இடங்களுக்கு அதுகளை பூசுங்க, அதுதான் பூசுறது நல்லது. சரியா? அப்போ பூசிக்கொள்ளுங்க. இந்த கலவையை தூக்கி நாங்கள் இங்கே போடுவோம். இது என்னென்னு கேட்டால், இப்போ எல்லாருக்குமே மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இயல்பு தான் காய்ஸ். ஒரு வயசுக்கு மேலே தலைமுடி நரைக்கிறது, காதுக்குள்ளே போயிடுச்சு, ஐயோயோ காதுக்குள்ளே கவனமாக பூசணும் பாருங்கள், காதுக்குள்ளே போயிடுச்சு, காதுக்குள்ளே போய் எடுத்துக்கொண்டுருங்க. இயல்பு தான் மனுஷனாக பிறந்தவனுக்கு இதெல்லாம் வர்றது. சரியா? அதை வருமுன் காத்துக்கொள்ளணும், வருமுன் காத்துக்கொள்ளணும், அதுதான் நல்லது. சரியா? கடவுள் எல்லாத்துக்கும் மனிதனாக பிறந்தவன் எனக்கு எப்படி இறப்பு இருக்கோ அதை மாதிரி மனிதனாக பிறந்தவனுக்கு முதலாவது அறிவிப்பு, அதாவது இறைவன் முதலாவதாக அறிவிக்கிறது. மனிதனாக பிறந்து நாங்கள் இங்கே இப்படியே இந்த உலகத்தில் ஆண்டு வாழ்ந்துட போகிறதில்ல, ஒரு நாள் இறக்கணும். நாங்கள் அதுக்காக நாங்கள் சில வேலைகள் செய்கிறதுக்காக தான் கடவுள் நம்மளை இங்கே அனுப்பியிருக்கிறாரு. சரியா? அப்போ அதுக்கு அவர் முதலாவது தர கடிதம் அனுப்புவார், நீ எனக்கிட்ட வாரக்கான நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. என்ன தெரியுமா? ஆஃப்டர் 30, அதாவது 35 அல்லது 40ல் அங்கங்கே நரை விழும் மனிதர்களுக்கு. சரியா? நரை விழும். ஆனால் அதையும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக 90 வயசு வரையும் இருக்கணுமா, இந்த மாதிரியான மூலிகைகளையுமே இறைவன் கொடுத்து வச்சுருக்காரு. பாருங்கள், தலைமுடி எவ்வளோ கருப்பாக கருகருன்னு இருக்குது. ஆல்ரெடி நான் எனக்கு இருக்குது, இருந்தாலும் நான் இதெல்லாம் பூசிக்கொள்ளணும். அப்போ தான் நாங்கள் வருமுன் காக்கலாம். சரியா? எல்லாம் அப்படி ஆனதுக்கு பிறகு நம்ம கவலைப்படுறதில்ல இது இல்லை. இறைவன் இதையும் அதையும் கொடுத்து இதையும் கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கான தீர்வையும் இந்த உலகத்திலேயே தான் படைக்கப்பட்டிருக்குது. சரியா? இப்போ நம்ம எப்படி இருந்துட்டோம்னா 90 வயசு வரையும் கூட நம்மளுக்கு முடி நரைக்க தடுக்கலாம், நரைக்காமல் இருக்கும். சரியா? பாருங்கள், ஓகேவா? அடுத்ததாக கடவுள் என்ன கொடுப்பாரு நம்மளுக்கு? கொஞ்சம் அடுத்த ரெண்டாவது லெட்டர் எப்படின்னா வரும். முதல் நரை தான், ரெண்டாவது என்ன நடக்கும், பல்லெல்லாம் ஆடி விழுகும், கண் காதெல்லாம் கேட்குறது குறைவாக போகும், கண் இதெல்லாம். அடுத்து அது இதுகளுக்குள்ளேயே வந்துக்கிறோம். இந்த முதலாவுக்கும் ரெண்டாவது இடையிலேயே அதெல்லாம் நடக்கும். அடுத்து பல்லு தான் ரெண்டாவது, மூன்றாவது கூன் விழும். அதுக்கப்புறமும் கடவுள் நம்மளை வச்சிருக்க மாட்டார். அப்படியே இருந்தாலுமே நம்ம படுக்கையில் தான் கிடப்போம் இல்லையா? அப்போ இதுகளுக்கு ஏன் இந்த சிம்டம்ஸ் கடவுள் கொடுக்குறாருன்னா, நல்லது செய்யி, தர்மத்தை செய்யி, என்னட்ட நீ வரப்போகிற அப்படின்னு லெட்டர் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்ம உடம்பு மூலியமாகவே. சரியா? ஆனால் இந்த லெட்டர்ஸை கூட நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும், இல்லைன்னு இல்லை. இதை கூட தவிர்த்து கொண்டு நீ ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறதுக்கு ஆனால் மூலிகையையும் இந்த உலகத்திலேயே கடவுள் நமக்கு இந்த சமுதாயத்திலேயே தந்திருக்கிறாரு இல்லையா?
அப்போ நீங்கள் இப்படி பண்ணிக்கோங்க. அடுத்து நான் மருதாணி 2 நாளைக்கு முதல் அரைச்சி வச்சேங்க. அதை எடுத்து நான் இப்போ வச்சுக்கொள்கிறேன். சாறு இறங்குதோ என்னவோ தெரியும், ஏன்னா ஆல்ரெடி சாரெலாம் இறங்கி வீணாக போயிட்டுது. இந்த மருதாணி சிவக்குதோ என்னவோ தெரியாது. ஆனால் நாங்கள் கைக்கு மருதாணி வைக்கிறது நல்லது. பித்தம் சூடாக தணிக்கும். மற்றது நம்மளுடைய இந்து கலாச்சார முறைப்படி பெண்கள் கையில் மருதாணி வச்சுருப்பது, பெண்களோ குடும்ப பெண்களோ பிள்ளைகளோ மருதாணி வச்சுருக்கிறது வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். மருதாணி இப்படி தான் வைக்கணும், கோன்கள் வாங்கி வைக்கக்கூடாது. ஓகே, கோன்கள் வாங்கி வச்சோம்னு சொன்னால் அலர்ஜி ஏற்படும். செயற்கையான எதுக்குமே நல்லதில்லை, இயற்கையாகவே வச்சுக்கொள்ளலாம். நான் உண்மையிலேயே நான் இதெல்லாம் செய்து குளித்த பிறகு நான் லைவுக்கு போட்டேன். எல்லாருமே கேட்டாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, முகமெல்லாம் பிரைட்டாக இருக்குது, எப்படி இருக்குது, என்ன செய்தீங்க அப்படின்னு சொல்லி. அந்தளவில் எனக்கு நான் ரிசல்ட் கொடுத்துச்சு. ஆனால் மருதாணி சிவக்க இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால் அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கிட்டு 2 நாளைக்கு பிறகு முதல்ல அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால தான். சரியா, என்றாலும் இதில் இருக்க மருத்துவ குணம் எனக்கு பயன்பட்டுருக்கும். சரியா, பித்தத்தை இல்லாமாக்கும், சூட்டை தணிக்கும் மருதாணி. அதனால் மருதாணி வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு மருதாணி வைக்கிற பிடிக்கும். இப்போ வாங்க, குளிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி. குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாற்றிருக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், முகத்துலலாம் அப்படியே தண்ணி இருக்குது, துடைச்சிக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், நான் சோப்பெல்லாம் போடல, சோப்பு சம்பவம்லாம் போடல, எப்படி இருக்கேன்னு பாருங்கள். சரியா, நல்லா ஊற வச்சு ஊறி மூலிகைக்குள்ளேயே ஊருண்டு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறி ஊறின்னு தான் சொல்லணும். ஊற வச்சு ஊறிட்டு குளிச்சுட்டு வந்திருக்கிறேன். சரியா, துடைச்சி பார்க்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், எவ்வளோ அழகாக, எவ்வளோ க்ளோவிங்காக, நேச்சுரலாக எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் காய்ஸ் என்னுடைய ஸ்கின். சரியா, இப்போ இதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வேப்பிலை போட்ட இடமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது. இதுதான் நான் எந்த ஒரு மேக்கப்பும் போடல, குளிச்சுட்டு இப்போ உங்கள் முன்னுக்கு தான் ஈரத்தோட துடைச்சேன். சரியா, பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அழகாக இருக்குன்னு சொல்லி. இதுக்கு இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, அழகாக இருக்குது பார்க்கவே, சாஃப்டாக இருக்குது காய்ஸ், சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த மாசு மரும் இல்லாமல், பருக்கள் அதுவும் இல்லாமல் ஸ்கின் எவ்வளோ அழகாக இருக்குன்னு உண்மையிலேயே நீங்கள் உங்களோட கண்ணோட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. நீங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு இப்போ நான் மாய்ஸ்சரைசர்னு ஒரு க்ரீம் ஒன்று போட்டுட்டு ஒரு பவுடர் போட்டு லிப்ஸ்டிக் ஜஸ்ட் ஐப்ரோ போட்டாலே மேக்கப் லுக்கை கொடுக்கும். சரியா, அதாவது நம்ம பெருசாக காசு செலவழிச்சு செய்கிற மேக்கப் லுக்கையே கொடுக்கும். அதுக்கு காரணம் இந்த ஸ்கின் க்ளோவிங் தான். சரியா, இந்த நேச்சுரலாக ஸ்கின் பாதுகாக்கப்படுறதும், ஸ்கின் இவ்வளவு மாசுமரற்று சுருக்கங்கள் இல்லாமல் அழகாக இருக்கிறதும் தான் அதுக்கான காரணம். சரியா, இனிமேல் குழந்தை பிள்ளையெல்லாம் என்ன செஞ்சிட்ருக்காங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் பாருங்கள் அவங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது ஸ்கின். அதே மாதிரி தான் அப்போ நம்ம இயற்கையோடு இருந்தோம்னா தான் அழகாக இருக்கும். கையில் பாருங்கள் மருதாணி சிவக்கவே இல்லை, அதுதான் காரணம். ஏன்னு கேட்டால் அந்த சாரெல்லாம் போயிட்டு 2 நாள் ஆகிட்டு அரைச்சி வச்சு அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு அளவலாக போயிட்டேன், வைக்க முடியாமல் போச்சு. இப்போ எடுத்து வைக்க இப்படி ஆகி போச்சு, சாறு இறங்கிருச்சு அப்போவே வெளியே வச்சுட்டு போனது நேரமே.
ஓகேவா காய்ஸ், பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு, ஸ்கின் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே பார்க்குறீங்க. குளிச்சுட்டு வந்து இப்பயும் சொல்லாதீங்க மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி, குளிச்சுட்டு வந்து அப்படி நிற்கிறேன். ஓகேவா? இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு Nartpavi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.